ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். விநாயகர் சதுர்த்தி பிரார்த்தனை 12 ராசிக்காரர்களுக்கும் வணங்க வேண்டிய விநாயகர்கள் மற்றும் அவர்களுடைய மந்திரங்கள் என்ன, அதனுடைய பலனும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வருஷம் முழுக்க இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லியும் கேட்டும் வந்து பழகிக்கொள்ளலாம். அந்தந்த ராசிக்காரர்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கூடுதல் வெற்றியும் பலத்தையும் விநாயகர் வந்து அருளிப்பார். மேஷ ராசி நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரஸ்தே கதலிசுத பனேஷிஷி கபதிகம் பால சூரிய பிரபம் வந்தே தேவம் பால கணபதியம். 11 முறை இந்த மந்திரத்தை மேஷராசி அன்பர்கள் சொல்லி வன்னி இலைகளால் பால கணபதி அர்ச்சித்து வழிபட மகிழ்ச்சி, காரிய வெற்றி, மன நிறைவு அனைத்துமே வந்து உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கப்பெறுவீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளி கேராம்ர கதலி கும பாயாச தாரின்னம் சந்தே சந்திர பால புஷ்ப பஜே பக்தி கணாதீபம் என்ற துதியை கூறி வில்வ இலையால் பக்தி கணபதியை வழிபட ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆன்ம பலமும் பணமும் அதிகமாகவே உங்களுக்கு நிச்சயம் வரக்கூடுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆலிங்கிய தேவிம் ஹரிதாங்கிய புஷ்டிம் பரஸ்பர கிலிஷ்ட நிவேசம் சத்தியருணம் பாசாருண்ய பங்கதம் பயாபகம் சக்தி கணேசமிடே. இந்த மந்திரங்களை மிதுனராசி அன்பர்கள் செவ்வரளி மலர்களால் சக்தி கணபதியை வந்து வழிபட நிச்சயம் உங்களுடைய குடும்ப ஒற்றுமை வந்து உங்கக்கூடும். வருமானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு வரக்கூடும். அது தடை இல்லாமல் நிச்சயம் வருங்க. கடகராசி அன்பர்களுக்கு பக்தவ சுத பால புஷ்ப மஞ்சரி இஷி தண்ட திலமோதே கைலாசக உத்வ ஹஞ்ச பரசு அஸ்ததே நம ஸ்ரீ சமுருத தேவ பிஞ்சுக்கலா என்ற துதியை கூறி மறிக்குழுந்தால் சித்தி கணபதியை அர்ச்சித்து வணங்கி வர நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர கொடுங்க. காலத்தையும் நீங்கள் வென்று வெற்றியும் பெறக்கூடியதாகவே விநாயகப் பெருமான் உங்களுக்கு அருளிப்பார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீலப்ஜம் தாபீமி விநாசாலி குஞ்ச அம்ச சுத்ராகம் ததாது உச்சிஷ்ட நமாமியம் கணேச பாதுமே சகா என்ற மந்திரத்தை சொல்லி அருகம்புல்லால் உச்சிஷ்ட கணபதியை வணங்கி வர உங்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும். கால நிர்ணயம் சக்தி வந்து அதிகமாக வரக்கூடும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னி, அந்த அக்னின்றது நெருப்பு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு மூலியமாக நன்மைகளை உச்சிஷ்ட கணபதி வந்து கண்டிப்பாகவே அளிப்பார். கன்னிராசி அன்பர்களுக்கு தந்த கல்ப தாபாசம் ரத்தன கும்ப அங்கு சோச்ச வளம் பந்துகா கம நியாயாபம் தேயேத்த ஷப்ர கணாதீபம் என்ற மந்திரத்தை சொல்லி மந்தார மலர்களால் ஷப்ர கணபதியை அர்ச்சித்து வழிபட கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகள் விலகி காரியம் வந்து உங்களுக்கு பலிதமாக வரக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த வெற்றி தோல்வியான நிலைமைகள் வந்து மாறி வெற்றிகளை வந்து நிச்சயம் இந்த கணபதி வந்து உங்களுக்கு அளிப்பார்.